ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، <clears throat> فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹுடைய பேரருளால் இஸ்லாம் வலியுறுத்தக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான சந்தோஷமான நிகழ்வாகிய இந்த திருமண நிகழ்விலே நாம் எல்லோரும் கலந்தவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் மனிதர்களை ஆண்கள் பெண்கள் என்று சோடிகளாக படைத்து அவர்கள் மத்தியிலே ஒரு உறவை ஏற்படுத்துவதற்காக திருமணத்தை மார்க்கமாக ஆக்கியிருக்கிறார். இந்த உலகத்தில் எல்லா மனிதர்களுமே திருமணம் செய்கிறார்கள். ஒரு சிலர் மார்க்கத்தின் பெயரால், அவர்களுடைய மார்க்கத்தின் பெயரால் திருமணத்தை புறக்கணித்து துறவற வாழ்க்கை வாழுகிறார்கள். ஆனால் அது அவர்களால் எந்த அளவு சாத்தியப்படும் என்பதை அவர்களுடைய மனச்சாட்சிகள் சொல்லும். உலகத்தில் வாழக்கூடிய எல்லோரும் திருமணம் செய்கிறார்கள், முஸ்லீம்களும் திருமணம் செய்கிறார்கள். ஆனால் முஸ்லீம்களாகிய நம்மை பொறுத்தவரையில் இந்த திருமணத்தை நாம் பார்க்க வேண்டிய பார்வை வித்தியாசமானதாகும். இந்த திருமணத்தை வெறுமனே மனிதர்கள் செய்கிறார்கள் என்கிற அடிப்படையில் நாமும் செய்யக்கூடாது. இது ஒரு புனிதமான ஒரு இபாதத்தாக இஸ்லாத்தில் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த முக்கியத்துவத்தோடு திருமண வாழ்க்கையில் நாம் எல்லோரும் நுழைய வேண்டிய தேவை இருக்கிறது. ஏனென்றால் நாம் வாழுகிற இந்த காலம் தொழில்நுட்பம் உச்சகட்ட வளர்ச்சி அடைந்திருக்கிற காலம்.
பொருளாதாரமும் மனிதனுக்கு தேவைக்கு அதிகமாக வந்து கொட்டுகிற ஒரு காலமாக இது இருக்கிறது. இந்த காலத்தில் ஃபித்னாக்களினுடைய வாசல்கள் நிறைய திறக்கப்பட்டு ஃபித்னாக்கள் ஒவ்வொரு வீட்டையும் ஆக்கிரமித்திருக்கிற ஒரு காலம். இந்த காலத்திலே நம்முடைய சமுதாயத்திலும் குடும்ப வாழ்க்கைகள் ஒரு சவாலாக மாறிக்கொண்டு வருவதை யாரும் மறுக்க முடியாது. நிறைய விவாகரத்துகளை நாம் பார்க்கிறோம். சில குடும்பங்கள் சமூக கேட்டசிக்காக, அதாவது சமூக கௌரவத்திற்காக அவர்கள் விவாகரத்து செய்யாமல் சமாளித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். குடும்ப வாழ்க்கையின் நோக்கம் பற்றி அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லும்போது, வமின் ஆயாத்திஹி அன் ஹலக லக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன் லிதஸ்குனு இலைஹா. உங்களை அவன் சோடிகளாக படைத்திருக்கிறான், ஆண்கள் பெண்கள் என்று சோடிகளாக படைத்திருக்கிறான். இது அல்லாஹுடைய ஒரு பெரிய அத்தாட்சியாகும். எதற்காக சோடிகளாக படைத்திருக்கிறான் என்றால், லித்தஸ்குனு இலைஹா, கணவன் மனைவியிடத்தில் ஒன்று சக்கன் என்கிற அர்த்தத்தில் எடுத்துக்கொண்டால் போய் தங்கி இருப்பது. இன்னும் ஒரு அர்த்தம் சக்கீனத் என்கிற அர்த்தம், நிம்மதி, அமைதி. அப்ப கணவன் மனைவியிடத்தில் போய் தங்கி இருக்க வேண்டும், அல்லது மனைவி கணவனிடத்தில் வந்து தங்கி இருக்க வேண்டும். இரண்டு பேரும் மன அமைதியோடு வாழ வேண்டும். இதற்காகத்தான் அல்லாஹு தஆலா அவர்களை சோடிகளாக ஆக்கி திருமணத்தை வலியுறுத்தி இருக்கிறான் என்பதை அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார். அப்ப இந்த காலத்திலே மிக வேகமாக குடும்பங்களுக்கிடையில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ், தவறான புரிதல்கள் உருவாகி குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படுவதை நாம் பார்க்கிறோம். இதற்கான மிக முக்கியமான நிறைய காரணங்கள் இருந்தாலும் அதிலே ஒரு காரணம் என்னவென்றால், நாம் இந்த திருமணத்தை பார்க்கிற விதம். எல்லோரும் திருமணம் செய்கிறார்கள், எனவே நாமும் திருமணம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோம். அப்படி அல்ல. அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே நம்மை பார்த்து சொல்லுகிறான், ஃபங்கிஹு மா தாப லக்கும் மினன் நிசா, உங்களுக்கு பிடித்த பெண்களை நீங்கள் திருமணம் முடியுங்கள் என்று சொல்கிறான். அப்போ ஒவ்வொரு ஆணுக்கும் உரிய ஒரு ஏவல் இது, அல்லாஹுடைய புறத்திலிருந்து வரக்கூடிய ஒரு கட்டளை. அதே போல பெண் பிள்ளைகளை வைத்திருப்பவர்களையும் அதே போல ஆண் பிள்ளைகளை வைத்திருப்பவர்களையும் பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், அன்கிஹுல் அயாமா மின்கும், உங்களில் திருமணம் முடிக்காமல் இருக்கிறவர்களுக்கு நீங்கள் திருமணம் முடித்து கொடுங்கள் என்று சொல்கிறார்.
அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், யா மஅஷர ஷபாப் மன் இஸ்ததாஅ மின்குமுல் பாஅத ஃபல்யதஸவ்வஜ். வாலிபர்களே, உங்களில் யாருக்கு திருமணம் முடிப்பதற்குரிய உடல் வலிமையும் பொருளாதார வசதியும் இருக்கிறதோ அவர் திருமணம் முடித்துக் கொள்ளட்டும் என்று சொல்கிறார்கள். அப்ப அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் திருமணத்தை வலியுறுத்துகிறார்கள் என்ற அந்த விஷயத்தை புரிந்த நிலையில் எத்தனை திருமணங்கள் நடக்கின்றன. இப்போ பொதுவாக நமக்கு ஒரு பிள்ளை பிறந்து விட்டால், அது பொம்பளை பிள்ளையாக இருந்தால் அந்த பிள்ளையினுடைய எதிர்காலத்தை பற்றி நிறைய கவலை வரும். அதை படிப்பிக்க வேண்டும், ஒரு நல்ல பெண்ணாக மணமகளாக வளர்த்தெடுக்க வேண்டும், அவளுக்கு வீடு கட்ட வேண்டும், சொத்துக்கள் சேர்க்க வேண்டும். அதே போல் ஆண் பிள்ளையும் ஒரு வயதை அடைந்து விட்டால் பெற்றோர் அவருக்கு ஒரு திருமணம் முடித்து கொடுக்க வேண்டும். பெண் பிள்ளை தாமதமாக தாமதமாக ஊரில் உள்ளவர்கள் வந்து கேட்பார்கள், என்ன நம்ம பிள்ளை கல்யாணம் முடிச்சு கொடுக்கலையான்னு. அப்போ ஊரவர்களுடைய கேள்விக்கு பதில் சொல்வதுதான் திருமணத்தில் பெரிய ஒரு நோக்கமாக இருக்கிறது. அல்லாஹ் சொல்லிவிட்டான், அல்லாஹுடைய தூதர் சொல்லி இருக்கிறார்கள், எனவே என்னுடைய பிள்ளைக்கு நான் திருமணம் முடித்து கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறவர்களுடைய எண்ணிக்கை இப்போது குறைந்து விட்டது. இதனுடைய விளைவு, குடும்ப வாழ்க்கையில் நம்முடைய மகனுக்கு வரக்கூடிய மணமகள் அல்லது மகளுக்கு வரப்போகிற மணமகன் எப்படி இருக்க வேண்டும் என்கிற நிலையில் எல்லோரும் தேடுவது படிப்பும் பணமும் தான். நல்லா படிச்சிருக்கிறாரா, தொழில் இருக்கா, நல்ல வசதி இருக்கா என்று தான் பார்ப்பார்கள். ஒரு தொழக்கூடிய நல்ல கொள்கையுள்ள மார்க்கப்பற்றுள்ள ஒரு மணமகன் வருகிறார், ஆனால் ஆள்கிட்ட ஒழுங்கான தொழில் இல்லை. என்ன சொல்லுவோம் என்றால் அந்த மாப்பிள்ளை சரி வராது, பிரச்சனை இல்லை, அது மார்க்கம் அதை நமக்கு தடை செய்யவும் இல்லை. அதே டைமில் ஒரு நல்ல படித்த பொருளாதார வசதியுள்ள ஒரு மணமகன் வருகிறார், ஆனால் தொழுகை இல்லை. என்ன சொல்கிறோம்? அங்கே நல்ல தொழுகையாளி, பொருளாதாரம் இல்லை, ஒரு உத்தியோகம் இல்லை. அவர் வந்தால், அதாவது பொருளாதாரம் இருக்கிறது, நல்ல தொழில் இருக்கிறது, தொழுகை இல்லை, அந்த மாப்பிள்ளை எடுக்கிறோம். ஆனால் தொழுகை என்பதை ஒரு பெரிய பேசிக்கான அம்சமாக பார்க்கிற பெற்றோர் எத்தனை பேர் இருக்கிறார்கள்? தொழுகை இல்லை என்பதற்காக அந்த மாப்பிள்ளை தேவை இல்லை என்று கல்யாணத்தை விட்ட கேஸுகள் மிக மிக அரிது. ஏன்னா நமக்கு தேவை மாப்பிள்ளையை தவிர மார்க்கமுள்ள ஒரு மணமகன் அல்ல.
அப்ப இந்த மார்க்கம் என்பது திருமணத்தில் நமக்கு இரண்டாம் நிலையில் போனதனால்தான் இன்று குடும்ப வாழ்க்கைகளில் சிக்கல் வருகிறது. மார்க்கப்பட்டுள்ள இரண்டு பேர் சேர்ந்தால் பிரச்சனை வரத்தான் செய்யும். குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாமல் இருக்காது. பிரச்சனை இல்லாமல் இருந்தால் மனிதனாகவும் இருக்க முடியாது. ஆனால் மார்க்கம் இருந்தால் பேசி தீர்க்கலாம். அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள், மறுமை இருக்கிறது, அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான், அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள் என்கிற விஷயங்களை சொல்லும் போது ரெண்டு பேரும் புரிந்து கொள்வார்கள். இரண்டு பேருக்கும் இடையிலே விட்டு கொடுப்பு ஏற்படும், சந்தோஷமாக வாழுவார்கள். ஆனால் மார்க்கம் இல்லை என்றால் அன்புள்ள சகோதரர்களே, அந்த குடும்பத்தில் ஒரு முடிவெடுப்பது என்பது சிரமமாகும். அதனுடைய விளைவு தான் இன்று விவாகரத்துகள் அதிகரிப்பதையும் அதே போல பிரச்சனைகளோடு நிறைய குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். உண்மையிலேயே திருமணம் என்று வருகிற போது மிகப்பெரிய முக்கியத்துவம் அதுக்கு தருகிறோம். எதற்கு? வீடு கட்டுவது, வீட்டை அழகுபடுத்துவது, அதுபோல வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவது, மணமகளுக்கு ட்ரெஸ் வாங்குவது, எத்தனை பேரை கல்யாணத்துக்கு கூப்பிடுறது, எத்தனை சகன் சாப்பாடு அரேஞ்ச் பண்ணுறது, யார் கோக்கியை கொண்டு வாரது, கோக்கியை கொண்டு வாரதுன்றதே பெரிய ஒரு தலைப்பு திருமண விஷயத்தில். ஆனால் அன்புள்ள சகோதரர்களே, எங்காவது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா, திருமணம் நாங்கள் ஃபிக்ஸ் ஆகிட்டோம், எங்களோட மணமகனுக்கு கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையை பற்றி சொல்லித்தாங்கண்ட சொல்கிற நிலையை ஒரு மௌலியை கூப்பிட்டு, ஊரில் உள்ள ஒரு விபரமான ஒருவரை கூப்பிட்டு, அல்லது மணமகளுக்கு இதை கொஞ்சம் சொல்லி கொடுங்கன்னு சொல்கிற நிலை இருக்கா? அல்லது மும்மாவும் பாப்பாவும் பிள்ளைகளுக்கு ஆளுக்கு ஒரு புக்கை கொண்டு கொடுத்து, நிறைய புத்தகங்கள் இப்போ இருக்கு, எப்படி ஒரு கணவன் வாழ வேண்டும், எப்படி ஒரு மனைவி இருக்க வேண்டும் என்கிற புத்தகங்கள் இருக்கின்றன. இதை நீ படித்து முடிக்க வேண்டும் என்கிற நிலை கிடையாது. இதனால் வரக்கூடிய விளைவுகள் மோசமானவை. எனவே இப்போ மலேசியா போன்ற நாடுகளிலே ப்ரீமெரிட்டல் கவுன்சிலிங் என்பது மிக முக்கியமான ஒன்றாக ஆக்கப்பட்டிருக்கிறது. திருமணம் முடிப்பதற்கு முன்னால் அவர்கள் எப்படி குடும்பம் நடத்த வேண்டும் என்று நடத்தப்படக்கூடிய அந்த கோர்ஸை கம்ப்ளீட் பண்ண வேண்டும். கம்ப்ளீட் பண்ணி சர்டிஃபிகேட் எடுக்க வேண்டும். சர்டிஃபிகேட் இருந்தால் தான் அரசாங்கமோ அல்லது ஜமாத்தோ அந்த கல்யாணத்தை முன்னின்று நடத்தும். அப்போ தெரியும் எந்த இடத்துல பிரச்சனை வரும், எவ்விடத்தை விட்டு கொடுக்கணும், எவ்விடத்தை பிடிக்கணும், எதுக்கு சண்டை பிடிக்கணும், எதுக்கு சண்டை பிடிக்க தேவையில்லை, எதுக்கு தலாக் கேட்கணும், எதுக்கு தலாக் கேட்க தேவையில்லை. இப்போ சமூகத்தில் நீங்கள் பார்த்தா சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் உடனே தலாக் கேட்குது பொம்பளை பிள்ளைகள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், எந்த பெண்ணாவது ஒரு மனைவி நியாயமான காரணங்கள் இல்லாமல் தலாக்கை கேட்டால் அந்த பெண் சுவர்க்கத்தின் வாடையை கூட நுகர மாட்டாள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். அதே போல ஒரு தஐஃபான ஹதீஸ், ஆனால் அதனுடைய கருத்து பலமானது. அபுகதுல் ஹலால் இலல்லாஹி அத்தலாக், அல்லாஹுக்கு மிக வெறுப்பான தலாக், வெறுப்பான ஹலால் தலாக் ஆகும். அல்லாஹ்க்கு பிடிக்காத ஒரு விஷயம் தலாக் சொல்றது. மனைவியை நீங்கள் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவில் அவர்களுடைய இறுதி ஹஜ்ஜில் செய்த உபதேசம், பெண்களை நீங்கள் அமானிதமாக அல்லாஹுடைய வார்த்தைகளை முன்னிறுத்தி எடுத்திருக்கிறீர்கள், எனவே அவர்களுடைய விஷயத்தில் என்னுடைய வசியத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். பெண்கள் வளைந்த விலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டவர்கள், ஒரே அடியாக நிமிர்த்த நினைத்தால் உடைத்து விடுவீர்கள், பெண்கள் புத்தி குறைந்தவர்கள் என்றெல்லாம் அல்லாஹுடைய தூதர் சொல்லித் தந்து மனைவியுடைய விஷயத்தில் எப்படி நடக்க வேண்டும் என்பதற்கு ஒரே நேரத்தில் 9 மனைவியரோடு வாழ்ந்து காட்டிவிட்டு இப்படி வாழ்வது சுன்னா என்பதையும் சொல்லி காட்டிவிட்டு சென்றார்கள். இப்போ இந்த நாலேஜ், இந்த அறிவு ஒரு மணமகனுக்கு கொடுக்கப்படும் போது, அதே போல மணமகளுக்கு அது பற்றி அறிவு கொடுக்கப்படும் போது அல்ஹம்துலில்லாஹ் நல்ல மாற்றங்களை நாம் எதிர்பார்க்கலாம். எனவே இன்று நம்முடைய சமுதாயத்தில் பெற்றோர் விழிப்படைய வேண்டும், ஜமாத்து விழிப்படைய வேண்டும். மஸ்ஜிதுகள் வெறுமனே தொழுகை ஹொத்துபா என்பதோடும் நிக்காஹ் நடத்துகிற போது வந்து எல்லாரும் கூடிக்கு நின்று ஒரு நிக்காஹ் நடத்துறது என்பதோடு நம்ம நின்று விடாமல் இந்த வாலிபர்களை மண மக்களை தயார்படுத்துகிற வேலைகளை மஸ்ஜித் நிர்வாகங்கள் யோசிக்க வேண்டும். பெரிய செலவு கிடையாது அது, ஆனால் கட்டாயப்படுத்த வேண்டும், நீங்கள் இதில் கலந்து கொள்ள வேண்டும். அப்போ நல்ல விஷயங்களை நம்ம நாளை சொல்லிக் கொடுக்க, நாளை கஷ்டப்பட தேவையில்லை. இன்றைக்கு நிறைய பேரண்ட்ஸ் மன அழுத்தங்களோடு வாழுகிறார்கள் பிள்ளைகளால். இப்போ சமூக பணிகளில் ஈடுபடுகிறவர்களுக்கு தெரியும், பள்ளிவாசல்ல அல்லது மௌலவிகளாக இருக்கிறவர்களுக்கு தெரியும், நிறைய குடும்ப பிரச்சனைகள். இந்த குடும்ப பிரச்சனைகளால் பெற்றோர் நிம்மதி இழந்திருக்கிறார்கள், மன அழுத்தத்திற்குள்ளாகி இருக்கிறார்கள். எனவே இப்படியான மாற்றங்கள் நமக்கு தேவை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த குடும்ப வாழ்க்கை ஆரம்பிக்கிற இந்த திருமணம் என்பது இஸ்லாத்தை பொறுத்தவரையில் அன்புள்ள சகோதரர்களே சிம்பிளானது. மற்ற மதங்களை போன்ற ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் கிடையாது. திருமணத்திற்கு என்ன தேவை என்றால் முதலில் மணமகன் மணமகளுடைய விருப்பம் வேண்டும். ரெண்டு பேரும் விரும்பித்தான் திருமணம் செய்ய வேண்டும். விரும்புகிறாண்டால் அவர்களுடைய கேட்டு போகிறது, எனக்கு பிடித்திருக்கிறது என்று மணமகனும் சொல்ல வேண்டும், மணமகளும் அவருடைய விருப்பத்தை தெரிவிக்க வேண்டும். இப்போ சில வீடுகளில் நீங்கள் பார்க்கலாம் ஃபோர்ஸ் பண்ணுறது. ஒரு மிக நல்ல ஒரு ஃபேமஸான ஒருவர், ஒரு நண்பர், அவரிடத்திலே கேட்டேன், உங்களுடைய மகனுக்கு நீங்கள் திருமணம் முடித்து கொடுக்கவில்லையான்னு கேட்டேன். திருமண வயதில் ஒரு மகன் இருந்தார். அவர் உடனே சொன்னார், இந்த மகன் படிக்கிறார் யூனிவர்சிட்டியில், யாரோ ஒரு பிள்ளையை விரும்புகிற மாதிரி தெரியுது, அது லவ் பண்ணுற மாதிரி தெரியுது, எனவே ஒய்ஃப் சொல்கிறா உடனே நம்ம பொன் பார்க்கணும்னு.
விளங்கிருக்கும்னு நினைக்கிறேன் சொல்ல. அந்த பொடியன், அந்த சகோதரனுடைய மகன் ஒரு இடத்துல படிக்கிறார். அவர் படிக்கிற இடத்தில் ஒரு பிள்ளையை விரும்புகிறார். இப்போ இங்கே உம்மா வாப்பா என்ன பிளான் பண்ணுறாங்க? வேறொரு பெண் அந்த பிள்ளை மகனுக்கு பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். நான் சொன்னேன், ஏன் இந்த அநியாயத்தை செய்றீங்க? முதலாவது உங்களோட மகனை கூப்பிடுங்க. கூப்பிட்டு நீ யாரையாவது விரும்புகிறான்னு கேளுங்க. விரும்புகிற பிள்ளையை கேளுங்க யாருன்னு. அந்த பிள்ளையினுடைய குடும்பம் நல்லா இருக்கு, அந்த பிள்ளையும் மார்க்கப்பட்டுள்ள ஒரு பிள்ளையா இருக்கு. உடனே நீங்கள் அந்த மகன் ஹராமான வழிகளில் போகிறதுக்கு முதல் அதை தடுத்து நிறுத்தி கல்யாணத்தை பேசி மகனுக்கு முடிச்சு கொடுத்தா பிரச்சனை முடியுது. இப்போ அவன் ஒன்றை விரும்பும் போது பெற்றோருடைய ஒரு ஈகோ வந்து நிற்கிறது, பிள்ளையுடைய சந்தோஷம் அல்ல. பெற்றோருடைய ஈகோ அங்கே முன்னால் நின்று, நீ விரும்புவதை முடித்து தர மாட்டோம், நான் விரும்புவதைத்தான் நீ முடிக்க வேண்டும், இப்படி கம்பல் பண்ணுறதுக்கு மார்க்கத்தில் எந்த அனுமதியும் கிடையாது. அதே போல தான் பொம்பளை பிள்ளைகள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ஒரு பெண்மணி அல்லாஹுடைய தூதரிடம் வந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், என்னுடைய தந்தை ஒரு மணமகனை கொண்டு வந்து காட்டி இவரைத்தான் திருமணம் முடிக்க வேண்டும் என்று என்னை ஃபோர்ஸ் பண்ணுகிறார், நான் என்ன செய்ய என்று கேட்டார். உடனே ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணுடைய தந்தையை வரவழைத்து கேட்டார்கள், நீ இப்படி செய்கிறாண்டு. அப்போ அவர் சொன்னார், ஆம் யா ரசூலல்லாஹ், எனக்கு பிடிச்சிருக்கு அவரை, எனவே நான் என்னுடைய மகளை அவரைத்தான் முடிக்க வேண்டும் என்று சொல்கிறேன் என்று சொன்னபோது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், மகளுக்கு பிடிக்கல என்றால் நீ ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம், மகளுக்கு பிடிக்கல என்றால் நீர் நிர்பந்திக்க வேண்டாம், இந்த திருமணத்தை நீ செய்து வைக்க வேண்டாம் என்று தீர்ப்பு கொடுத்தார். அப்போ தீர்ப்பாகி விட்டது. உடனே அந்த பெண்மணி சொன்னார்கள், அல்லாஹுடைய தூதரே, என்னுடைய வாப்பாவுடைய திருப்தி எனக்கு முக்கியம், என்னுடைய வாப்பா விரும்பக்கூடியவரை நான் மணம் முடிக்கிறேன், ஆனால் இந்த சமுதாயத்திற்கு இது பற்றி ஒரு விழிப்புணர்வு கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இதை உங்களிடத்தில் நான் கொண்டு வந்தேன் என்று சொல்லி வாப்பா விரும்பிய அந்த மணமகனை அந்த பெண் முடித்தார் என்பதை நம்ம ஹதீஸ்களில் பார்க்கிறோம். அப்போ பிள்ளைக்கு பிடிக்கலன்னா ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. பிள்ளை சில நேரங்களில் யூனிவர்சிட்டியில் கொண்டு நம்ம விடுறோம் பிள்ளைய, விட்டத்தால் ஒரு தொடர்பு ஏற்பட்டுட்டு, ஆனால் அந்த பிள்ளை விரும்பின பையன் ஒரு மார்க்கப்பட்டுள்ளவனாக இருக்கிறான், ஒழுக்கமானவனாக இருக்கிறான், குடும்பம் நல்ல குடும்பமாக இருக்கிறது, அவனுக்கு நம்மளோட பிள்ளைய முடிச்சு கொடுத்தா என்ன பிரச்சனை? மோசமானவன் என்றால் அல்ஹம்துலில்லாஹ் நம்ம ஒரே அடியாக நின்று அதை தடுத்து நிறுத்தலாம். ஆனால் இங்கே நம்முடைய அந்த ஈகோ முதல் நிலையில் வருவதனால் குடும்ப வாழ்க்கையின் ஆரம்பமே முரண்பாடாக வருது. சில கேஸ் வருது எப்படின்னா, அந்த பிள்ளைகள் வந்து கணவன் அதாவது கல்யாணம் பேசியாச்சு, உம்மா வாப்பா ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் பேசிட்டாங்க. பேசி அந்த புள்ள ஃபோன் பண்ணி சொல்லுது, நான் வேறொரு ஆளை விரும்பிட்டு இருக்கிறேன், நீங்கள் என்ன முடிக்கிறேன்டா பிரச்சனை இல்லை.
அல்லது திருமணம் முடிச்சதுக்கு பிறகு சொல்லுதுகள், நான் ஏற்கனவே இன்னாரை விரும்பியிருந்தேன். அப்போ ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கான ஹஸ்பண்டாக, மார்க்க அறிவுள்ளவராக இருந்தால் அவர் சொல்லுவார், மனித வாழ்க்கையில் இதெல்லாம் நடப்பது சாதாரணமாக, நீ அப்படி ஏதாவது செஞ்சால் தௌபா செய்து கொள், அல்லாஹ் உன்னை மன்னிப்பான், உலகத்தில் இப்படி நடக்கிறதான் என்று சொல்லி அவர் அட்ஜஸ்ட் பண்ணுவார். அதுக்காக தான் மார்க்கப்பட்டுள்ளவர் என்று நம்ம சொன்னோம். மார்க்கம் இல்லாதவன் அப்படியா என்று கேட்டு அதை ஒரு பெரிய இஷ்யூவாக எடுத்து அதுக்கு பிறகு குடும்ப வாழ்க்கையில் சிக்கல் வருது. அப்போ திருமணத்திற்கு நமக்கு தேவை யார் என்றால் மணமகன் மணமகள் ரெண்டு பேருடைய விருப்பம். அடுத்தது வலி. வலி என்று சொன்னால் மணமகளுடைய தந்தை, தந்தை வழியில் வரக்கூடிய உறவுகள், தந்தையினுடைய தந்தை, தந்தையினுடைய உடன் பிறந்த சகோதரர்கள், இவர்களெல்லாம் வலிகளாக இருப்பார்கள். அல்லது தந்தை வழி மூலம் வருவதுதான் அந்த பெண்ணுடைய உடன் பிறந்த சகோதரர்கள், பருவ வயதை அடைந்தால் அவர்களும் வலியாக இருக்கலாம். ப்ரையாரிட்டி, முதல் நிலை யாருக்கு கொடுக்க வேண்டும் என்றால் தந்தைக்கு. தந்தை ஊரில் இல்லை, தந்தை இருக்கிறார், வர விருப்பமில்லை என்று சொன்னால் அவர் ஒப்ஜெக்ஷன் பண்ணல, ஆனால் நான் வரல என்று சொன்னால் தந்தையினுடைய தந்தை வரலாம், அல்லது நம்ம தந்தையினுடைய சகோதரரை கொண்டு வந்து செய்யலாம், அல்லது உடன் பிறந்த சகோதரரை வழியாக்கி செய்யலாம். தாய் வழி உறவுகள் வழியாக இருக்க முடியாது. தாயினுடைய தந்தை வழியாக இருக்க முடியாது, தாயினுடைய உடன் பிறந்த சகோதரர்கள் வழியாக இருக்க முடியாது. எனவே தாய் வழி உறவுகள் வழியாக இருக்க முடியாது, தந்தை வழி உறவுகள் தான் வழியாக இருக்க வேண்டும் என்பது நம்ம புரிய வேண்டும். மூன்றாவது நமக்கு என்ன தேவை என்று கேட்டால் இரண்டு சாட்சிகள் வேண்டும். நீதமான நம்பகமான இரண்டு சாட்சிகள் தேவை. இப்போ இதை நடத்தி வைப்பதற்கு ஒருவர் தேவை. அந்த ரெண்டு சாட்சிகள் முன்னிலையில் வலி என்ன செய்வார் என்றால் மணமகனிடத்தில் ஈஜாப் என்று சொல்லக்கூடிய ஈஜாப், அதனுடைய பெயர் ஈஜாப் என்று சொல்கிற ஒரு வார்த்தை இருக்கிறது. அப்போ நம்ம தொழுகையில் சில வாசகங்களை ஓதுவது போல, ஹஜ்ஜுக்கு சில விஷயங்களை சொல்வது போல, அவருக்கு நம்ம சொல்லக்கூடிய இப்படித்தான் என்றதில்லை, ஒரு எக்ரிமெண்ட். அவர் சொல்லுவார், வலி என்னுடைய மகள் இன்னாரை என்று, அவருக்கு 4 மகள் இருக்கலாம், 3 மகள் இருக்கலாம். எனவே அவர் சொல்லுவார், என்னுடைய மகள் இன்னாரை உங்களுக்கு நான் இந்த 2 சாட்சிகள் முன்னிலையில் திருமணம் முடித்து தருகிறேன், நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா என்று கேட்பார். இதை ஈஜாப் என்று சொல்வது. மணமகன் ஆம் நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னால் அதற்கு பேர் என்ன? கபூல். அல்ஹம்துலில்லாஹ், திருமணம் முடிந்து விட்டது. இதிலே மேலதிகமாக உள்ளது மகர் என்பது. மகர் என்பது மணமகளுடைய உரிமையாகும்.
பெண்ணுடைய மணமகளுடைய உரிமை தான் மகர். உண்மையாக மகரை கேட்கணும், அந்த பிள்ளை தான் டிசைட் பண்ணணும் எவ்வளவு கேட்பது என்பது. ஆனால் இப்போ அதை அல்ஹம்துலில்லாஹ் சீதனம் வரதட்சணை என்கிற கொடுமைக்குள்ளிருந்து இப்போ ஓரளவு வெளியே வந்துட்டு இருக்கிறோம். அந்த இடத்தில் மணமகன் நான் 10 லட்சம் தாரன் 5 லட்சம் தாரன் என்பது பெரிய ஒரு விஷயம். ஆனால் உண்மையில் மணமகள் கேட்க வேண்டும், எனக்கு 50 லட்சம் கொடு, 25 லட்சம் கொடு, 2 ஏக்கர் காணி கொடு என்று மணமகள் கேட்க வேண்டும். இப்போ இவர் பார்கெயின் பண்ணலாம், என்னால் 50 லட்சம் தர முடியாது, 10 லட்சம் தான் என்னால் தர முடியும் என்று மணமகன் பேச்சுவார்த்தை நடத்தலாம். ஆனால் மாறி இருக்கிறது. இருந்தாலும் மகர் சொல்லப்பட்டு விட்டால் அல்ஹம்துலில்லாஹ் அந்த மகரை அக்துடைய மஜ்லிஸில் சொல்லி உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். அவர் விரும்பினால் உடனே கொடுக்கலாம், அல்லது மணமகளுடைய கையில் கொண்டு போய் கொடுக்கலாம், அல்லது கடனாகவும் ஆக்கலாம். கடனாக்குறேன்னா இன்ஷா அல்லாஹ் நான் இன்னும் ஒரு 6 மாசத்தில் என்னுடைய மகரை தந்து முடிப்பேன் என்றும் சொல்லலாம். அதற்கும் மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது என்பதை நாம் புரிய வேண்டும். ஆனால் கண்டிப்பாக மகர் சொல்லப்பட வேண்டும். மகர் என்பது நகையாகத்தான் இருக்க வேண்டும் என்பதும் இல்லை, மகர் என்பது காசாகத்தான் இருக்க வேண்டும் என்பதும் இல்லை, மகர் என்பது காணி வீடு போன்றவையாக இருக்க வேண்டும் என்பதும் இல்லை. சேவையாக கூட மகர் இருக்கலாம். சேவை என்று சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ஒருவர் ஒரு பெண்ணை திருமணம் முடிக்க வருகிறார். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் மகர் கொடுப்பதற்கு உன்னிடம் என்ன இருக்கிறது என்று கேட்டபோது ஒன்றும் இல்லை அவர்கிட்ட. அப்போ வேற என்ன உனக்கு குர்ஆன் இருக்கான்னு விட இன்னென்ன சூறாக்கள் இருக்கிறது என்று சொன்னார். நான் இவ்வளவு சூறாக்களை மனப்பாடம் செய்திருக்கிறேன், அதை தேவைன்னா நான் அந்த பெண்ணுக்கு கற்றுக் கொடுப்பேன் என்று சொன்னதும் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உன்னிடம் இருக்கிற அந்த குர்ஆனை கற்றுக் கொடுக்கிற அந்த சேவையை மகராக ஆக்கி உனக்கு நான் இந்த பெண்ணை திருமணம் முடித்து தருகிறேன் என்றார். இப்போ ஒருவருக்கு கம்ப்யூட்டர் நல்லா தெரியும், அந்த பிள்ளைக்கு கம்ப்யூட்டர் படிக்கிற ஆசை இருக்கு. இப்போ சொல்கிறது மகராக நான் உனக்கு இந்த கோர்ஸை படித்து தருவேன். ஒவ்வொரு கோர்ஸ் இருக்கு, அந்த கோர்ஸுகளுக்கு ஒவ்வொரு பெரிய அமௌண்ட்டுகள் இன்றைக்கு போகுது. ஏஐ என்று வைத்துக்கொள்வோம் உதாரணமாக, ஏஐ படிக்கிறேன்னா இன்றைக்கு லட்சக்கணக்கில் வேணும். அப்போ அதை படித்து தரேன். அல்லது சைபர் கிரைம் என்ற ஒரு கோர்ஸ் இருக்கு, நான் அதை உனக்கு படித்து தருகிறேன் என்று ஒரு எக்ரிமெண்ட்டை போட்டு அந்த சேவைகளையும் மகராக கொடுக்கலாம். ஆனால் அது பெரிய அளவுக்கு இப்போது நடைமுறையில் எந்த கட்டத்தில் சேவை என்று சொன்னால் பணமோ நகையோ சொத்துக்களோ கையில் இல்லாத பட்சத்தில் சேவைகளை மகராக கொடுக்கலாம். அடுத்தது வலிமா. அன்புள்ள சகோதரர்களே, வலிமா என்பது வலியுறுத்தப்பட்ட ஒரு சுண்ணாவாகும். வலிமா என்பது வலியுறுத்தப்பட்ட ஒரு சுண்ணாவாகும். அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் வந்து மதீனாவிலே நிறைய உழைத்து சம்பாதித்து ஒரு பெரிய பணக்காரனான ஆனவர். அவர் திருமணம் முடித்து விட்டார். அல்லாஹ்வுடைய தூதருக்கு தெரியாது. அவருடைய ட்ரெஸ்ஸை பார்த்து ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன நடந்தது என்று கேட்டார்கள். யா ரசூலுல்லாஹ், திருமணம் முடிச்சிட்டேன் என்று சொன்னார் இரவு. அவர் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், வலிமா கொடுத்து விட்டாயா என்று கேட்டார்கள். இல்லை என்று சொன்னதும் அவுலிம் வலௌ பிஷாத், ஒரு ஆட்டையினையும் வலிமாவாக கொடு என்று சொன்னார்கள்.
அப்ப வலீமா கொடுப்பது என்பது வலியுறுத்தப்பட்ட ஒரு நடைமுறையாகும். இது மணமகன் செய்ய வேண்டும். மணமகன் தன்னுடைய சக்திக்குட்பட்டவரை வலிமா கொடுத்தா போதும், ஊரை திருப்திப்படுத்த இயலாது. வலிமா கொடுத்து கடங்காரனாகி போட்டு இப்போ என்ன செய்கிறாங்க? இப்போ நியூ ஜெனரேஷன், பழைய காலத்தில் அது இல்லை, இப்போ புதிய ஜெனரேஷன் என்ன சொல்கிறது தெரியுமா? உன்னை கல்யாணம் முடிச்சதால எனக்கு கடன். இப்படி அந்த பிள்ளைகளை கொல்றது. உன்னை கல்யாணம் என்ன, அந்த பிள்ளையை கல்யாணம் முடிக்கிறதுக்கு ஏன் நீ கடன்பட்டாய்? வலிமாவுக்கு ஊரை கூப்பிட்டது யாரு? அந்த பிள்ளைய சொல்லிச்சு ஊரெல்லாம் கூப்பிடுன்னு. உனக்கு தெரிய வேண்டும் உன்னுடைய கெப்பாசிட்டி என்னன்னு. அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் பெரிய ஒரு கோடீஸ்வரனாக இருந்தும் ஒரு ஆட்டை கொடுக்க சொன்னாங்க. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கட்டத்தில் ஒரு ஒட்டகம் அறுத்து வலிமா கொடுத்திருக்கிறார் ஒரு கல்யாணத்தில், அவங்களோட கல்யாணத்தில். இன்னும் ஒரு கல்யாணத்துக்கு இந்த அதாவது பால் காய்ந்த கட்டிரிக்கு அந்த காலத்தில் அது ஒரு பிரதான உணவு, அக்கீத் என்று சொல்கிறது. அந்த அக்கீத், பேரிச்சம்பழம், இதுகள் தான் வலிமாவாக கொடுக்கப்பட்டிருக்கு. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் ரெண்டையும் காட்டியிருக்கிறான். ஒட்டகம் அறுத்து வலிமாவும் கொடுத்திருக்கிறார்கள், சாப்பாடு இல்லாமல் பேரிச்சம்பழம், அக்கீத் போன்ற உணவுகளையும் கொடுத்திருக்கிறார்கள். அப்போ அவருடைய வசதிக்கு மாப்பிள்ளை கொடுக்க வேண்டியதுதான் வலிமா. ஆனால் மாப்பிள்ளை வலிமா கொடுக்கறதுக்கு பெரிய அளவுக்கு வசதி இல்லை, குடும்பத்தாக்கள் எல்லாம் சேர்ந்து நாங்கள் உனக்கு ஹெல்ப் பண்ணுறோம், நீ வலிமா கொடு என்று எல்லாரும் சேர்ந்து வலிமா கொடுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸுகளும் சேர்ந்து ஒரு தங்களுடைய நண்பனுடைய வலிமாவில் ஷேர் பண்ணலாம். அப்போ நீ அவர் ஒரு 100 பேரை கூப்பிட போகிறேன்னு சொல்லக்குள்ள கூட்டாளிமாரெல்லாம் அவன் சொல்கிறாங்க, இல்லை இல்லை நீ ஒரு 500 பேரை கூப்பிடு, நாங்கள் மற்ற காசெல்லாம் பொறுப்பெடுக்கிறோம் என்று அப்படி பொறுப்பெடுக்கலாம். இப்படி வலிமா கொடுப்பது என்பது வலியுறுத்தப்பட்ட ஒரு சுண்ணாவாகும். வலிமா ஸ்வீட்டாகவும் கொடுக்கலாம், ஆடறுத்தும் கொடுக்கலாம், மாடறுத்தும் கொடுக்கலாம். நம்முடைய வசதிக்குரிய முறையில் வலிமா கொடுப்பது வலியுறுத்த. இவ்வளவுதான் இஸ்லாத்தில் திருமணம் என்பது. எனவே சிம்பிளாக இஸ்லாம் இந்த திருமணத்தை நமக்கு அடையாளப்படுத்தி இந்த முறையில் நீங்கள் வாழ வேண்டும் என்று ஆண்களுக்கு, மணமகனுக்கு சில கடமைகளை கொடுக்கிறது. மனைவிக்கு நீ இவையெல்லாம் செய்யணும், இது மனைவியுடைய உரிமை, இப்படி செய்வது உன்னுடைய கடமை. அதே போல மணமகளுக்கு சில கடமைகளை கொடுத்து இதையெல்லாம் நீ செய்ய வேண்டும் கணவனுக்கு, அது உன்னுடைய கணவனின் உரிமை என்று சொல்கிறது. இப்போ இது ரெண்டையும் அவர்கள் சரியான முறையில் பேணி நடந்தால் நிச்சயமாக அன்புள்ள சகோதரர்களே, குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக ஆகும். இப்போ நாம் எல்லோரும் இந்த திருமண நிகழ்வில் கலந்திருக்கிறோம். இதில் ரெண்டு நோக்கம். முதல் நோக்கம் இந்த திருமணத்துக்கு சாட்சி சொல்வது. ரெண்டாவது இந்த மணமக்களுக்காக துவா செய்வது. இந்த துவா செய்வது என்று சொல்லும்போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான ஒரு துவாவை கற்றுத் தந்தார்கள். அந்த துவாவை ஒரு ட்ரெடிஷனலாக ஓதாமல் ஒரு ஸ்பிரிச்சுவலாக மன விருப்பத்தோடு ஓதுவது. பாரக்கல்லாஹு லக வபாரக அலைக வஜமஅ பைனகுமா ஃபி ஹைர். அல்லாஹ் உனக்கு பரக்கத் செய்யட்டும், வபாரக அலைக்க உன் மீது அவனுடைய பரக்கத்தை சொரியட்டும். சுபஹான் அல்லாஹ். பரக்கத்துன்னா என்ன?
குறைவா இருக்கும், ஆனால் நிறைவான பலன் கிடைக்கும். பார்க்கறதுக்கு கொஞ்சமாக இருக்கும், நேரமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் பார்க்கறதுக்கு கொஞ்சம் போல இருக்கும், ஆனால் அது நிறைவாக இருக்கும். இதுதான் பரக்கத். இப்போ அல்லாஹ் உனக்கு பரக்கத் செய்யட்டும், அவனுடைய பரக்கத்தை உன் மீது அல்லாஹ் சொரியட்டும். வஜமஅ பைனகுமா ஃபி ஹைர், உங்கள் இரண்டு பேரையும் நல்ல முறையில் அல்லாஹ் ஒன்று சேர்த்து வைப்பானாக. இந்த துஆவை திருமணத்தில் கலந்து கொள்கிறவர்கள், அதே போல மணமக்களை சந்திக்க, நம்ம எனக்கு கல்யாணத்தை சொல்லலை, ஆனால் ரோட்டில் காண்றேன், எடுத்தோடனே நம்ம என்ன சொல்லுவோம்? என்ன தம்பி எங்களெல்லாம் மறந்துட்டீங்க, எங்கள்கிட்ட வசதி இல்லை, அதால் சொல்ல மாட்டீங்க, பணக்காராக்களுக்கு தான் சொல்லுவீங்க, இப்படி குறை சொல்லிட்டு போகிறது தான் நம்மகிட்ட இருக்கிற ஸ்டைல். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஸ்டைல் என்னென்றால், அவங்களுக்கு கல்யாணத்துக்கு சொல்லாட்டியும் மணமகனை கண்டால் பாரக் அல்லாஹு லக வபாரக அலைக்க வஜமஅ பைனகுமா ஃபீ ஹைர் என்று வாழ்த்துவார்கள். எனவே நாமும் இன்றைய இந்த திருமண ஒப்பந்தத்தில் ஒன்று சேரக்கூடிய தம்பதிகளுக்காக பாரக் அல்லாஹு லக் வபாரக அலைக் வஜமஅ பைனகுமா ஃபீ ஹைர் என்று பிரார்த்திக்குமாறு கேட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி இந்த மணமக்களுக்காக துஆ செய்து விடைபெறுகிறேன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.